விமானத்துல புருஷன் காக்கா பொண்டாட்டி குருவி உக்காந்துருந்தாங்க. பொண்டாட்டி குருவிக்கு ரொம்ப கோவம் வந்து பல்ல கடிச்சுக்கிட்டு இருந்தது. அத பார்த்த புருஷன் காக்கா சமாதானம் படுத்துறதுக்காக, கூல் பொண்டாட்டி, கோவப்படாத, நீ பேசினாதானே நம்ம பிரச்சனை சரியாகும். எனக்கு வர கோவத்துக்கு அந்த பறவைய நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. உன் காதல புரிஞ்சுக்கிட்ட எனக்கு உன் கோவத்தை புரிஞ்சுக்க தெரியாதா என்ன? அதுக்காக தான் நானும் உன் கூட இந்தியாவுக்கு வந்துகிட்டு இருக்கேன். உன்னோட காதல் எவ்வளோ புனிதமானதோ உன்னோட கோவம் கூட அவ்வளவே புனிதமானது. நீங்க சும்மா எதேதோ பேசாதீங்க. இந்த விஷயத்துல என்ன தடுக்காதீங்க. நான் உன்னோட புருஷன் குருவி. நீ கோவத்துல பறவைய அடிக்கிறதும் உதைக்கிறதும் இருந்தா நான் உன்னை எப்படி தடுக்காம இருப்பேன்னு சொல்லு. பறவைக்கு அந்த ராட்சசி கழுகோட உதவி இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் உன்னை ஏதாவது செஞ்சு சாகடிச்சிட்டா அப்போ உன்னோட நிலைமை நம்மளோட பசங்க நிலைமை என்ன ஆகும்னு நீ கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டியா? பசங்களை பாத்துக்கிறதுக்கு தான் நீங்க இருக்கீங்களே, அப்படி இருக்கும்போது எனக்கு என்ன கவலை? நான் அந்த பறவைய அடிச்சு ஒரு கேஸ் ஆனாலும் நீங்க பெயில்ல வெளியே கொண்டு வாங்க. என்ன நம்ம போய் பறவை கூட சண்டை போட்டா மூடி இருக்கிற நம்ம ஊர்கா வியாபாரம் மறுபடியும் சரியாயிடுமா? இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறம் நம்ம ஊர்காவை இந்த மார்க்கெட்ல யாராவது வாங்கிக்குவாங்களா? நீயே சொல்லு. இல்லங்க, அவ மேல இருக்கிற கோவம் எனக்கு கொஞ்சமாச்சு குறையும்ல. அவளை அடிச்சே ஆகணும் எனக்கு. நம்மளோட ஊர்கா கம்பெனிய நம்ம மூடினதுக்கு அப்புறம் பறவை மேல கோவப்பட்டு என்ன பிரயோஜனம்? பறவையோட வாயால தான் இன்னைக்கு நம்மளுக்கு இந்த நிலைமை. உங்களுக்கு பறவை மேல கோவம் வரலையா? இல்லன்னு நான் பொய் சொல்ல குருவி. நம்ம எந்த கலப்படமும் இல்லாம பரிசுத்தமான எண்ணெயில தான் ஊர்காவை செஞ்சுக்கிட்டு இருந்தோம். கஸ்டமரை கடவுள் மாதிரி யோசிச்சு நம்ம படிப்படியா நம்ம ஊர்கா வியாபாரத்துல படியெடுத்து இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். விமானம் ரொம்ப உயரத்துல பறந்துகிட்டு இருக்கும்போது காக்கா குருவியோட மூஞ்சைய உத்து பாத்துக்கிட்டு வந்துகிட்டு இருந்தது. நீ சொல்லு பாக்கலாம், நீ பறவைய அடிச்சிட்டா அது வாய்க்கு வந்த மாதிரி பேசுறத நிறுத்திக்குமா, இல்ல அதோட கெட்ட எண்ணத்தை தான் மாத்திக்குமா? நீயே சொல்லு பாக்கலாம். இது ரெண்டுல ஏதாவது ஒண்ணு நடக்குதுன்னா சொல்லு. உன் கூட சேர்ந்து நானும் பறவைய அடிக்கிறேன் உதைக்கிறேன். அதனால வர பிரச்சனைய அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். பொண்டாட்டி குருவி இப்படி புருஷன் பேசிக்கிட்டு இருக்கும்போது வெளிய ஆகாயத்தை பாத்துக்கிட்டே வந்துகிட்டு இருந்தது. இப்படி விமானம் முன்னாடி போய்கிட்டு இருக்கும்போது இந்த பக்கம் பறவை மூடி போன கம்பெனில இருக்கிற ஊர்கா டப்பிங்கில பாத்துக்கிட்டு பறவை சத்தம் போட்டு அழுந்துகிட்டு ஊர்கா டப்பிங்கில பாத்துக்கிட்டே ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. பறவையோட சத்தம் கழுகுக்கு கேட்டுச்சு. பறவை கஷ்டப்படுறத பார்த்து, ஏ கொக்கு, நீ போய் அந்த பறவைய கொஞ்சம் சமாதானப்படுத்தலாம்ல? அது நீங்க செய்யலாம்ல, என்கிட்ட எதுக்காக சொல்றீங்க? இப்ப நான் பறவைகிட்ட போறது அவ்வளோ நல்லதில்ல கொக்கு. நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னு நீயே கொஞ்சம் புரிஞ்சுக்கோ.
கிளம்பு, என்ன இருந்தாலும் கொஞ்ச நாள்லயே எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு போய் சமாதானப்படுத்து. ஐயோ கழுகு, பறவை இந்த நிலைமைக்கு வர்றதுக்கு நீதானே காரணம். உன் பேச்ச மட்டும் நாங்க கேட்காம இருந்திருந்தா பறவை எங்களுக்கு கொடுத்த இந்த ஊர்கா வியாபாரத்தை ரொம்ப நேர்மையா ரொம்ப சந்தோஷமா செஞ்சுக்கிட்டு பணத்தை சம்பாதிச்சிருப்போம். இப்ப பாத்தியா, சொல்றவங்க எது வேணாலும் சொல்லுவாங்க, ஆனா அவங்க பேச்ச கேட்கணும்ல. எது உண்மை எது பொய்ன்னு நிதானமா உக்காந்து யோசிச்சாவே தெரிஞ்சிடும். இத போய் நீ பறவைகிட்ட சொல்றியா? நான் அதோட மூஞ்ச பார்க்க மாட்டேன். நான் சொன்னதுனாலதான் அதுக்கு லாஸ் வந்ததுன்னு நீதான் சொன்னியே. அதே லாபம் மட்டும் வந்திருந்தா என்னாலதான் லாபம் வந்துச்சுன்னு நீ சொல்லுவியா, பறவைதான் சொல்லுமா? இப்ப உன் கூட வாதம் பண்ண என்னால முடியாது. நான் ஒரு தடவை பறவைய போய் பார்த்துட்டு சமாதானம் சொல்லிட்டு வரேன். என்ன வேணா செஞ்சுக்கோ, நான் சொன்னா நஷ்டம் வரும்னு சொன்னீங்கல்ல. கொக்கை எதுவுமே பேசாம அங்கிருந்து கிளம்பிச்சு. அதே நேரத்துல குருவியும் காக்காவும் ஊர்ல இருந்து வந்தாங்க. வாங்க இப்போ பறவைகிட்ட போயிட்டு வரலாம். இப்பதானே வந்தோம், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு போலாம் குருவி. அந்த விமானத்தை நீங்களா ஓட்டுனீங்க? நல்லா உக்காந்துகிட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு தானே வந்தீங்க. இன்னும் வீட்டுக்குள்ள உக்காந்து ரெஸ்ட் எடுக்க வேண்டிய வேலை என்னதான் இருக்கு? ரெஸ்ட் எடுக்கிறது அப்படின்னா பெட் மேல படுத்துக்கிட்டு நல்லா தூங்குறது இல்ல, நல்லா சுட சுட குளிச்சு ஒரு சூப்பரா காஃபி குடிச்சு நல்லா டிஃபன் சாப்பிடலான்னு. அப்படியே மத்தியானம் ஆயிடுச்சு, நான் போய் சிக்கனை வாங்கிட்டு வரேன், நீ பிரியாணி செய்யின்னு சொல்வீங்க. நானும் மசாலாவை ரெடி பண்ணணும், அதுக்குள்ள நீங்க சிக்கனை கொண்டு வந்துருவீங்க. நான் கஷ்டப்பட்டு பிரியாணி செய்யணும், நீங்க போன்ல ஆராம்சே உக்காந்துகிட்டு மியூசிக் கேட்டுக்கிட்டு உக்காந்துருப்பீங்க. அவ்வளவுதானா? அவ்வளோதான், அவ்வளோதான், அவ்வளோதான் அப்படின்னு காக்கா சிரிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அந்த சிரிப்பை பார்த்து குருவிக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. இன்னும் எவ்வளவு நாள் குருவி உன்னோட பார்வையிலேயே எனக்கு பயம் காட்டுவ? என்னவோ சொல்லு, நான் சொல்றதெல்லாம் ஒண்ணுதான். பறவை உங்க தங்கச்சி, அவளுக்கு எதுவுமே சொல்லக்கூடாது. அவ்வளவுதானே? சரி வாங்க, என் தங்கச்சி கூட போய் பேசிட்டு வந்ததுக்கு அப்புறம் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் வந்த விமானத்திலேயே திரும்பி நம்ம ஃபாரினுக்கு போருமா? பாத்தீங்களா, இந்த பேச்சு தானே என்கிட்ட வேணான்னு சொல்றது. அது மட்டும் சொல்லிக்கிட்டே இருங்க. இல்ல குருவி, உன் கோவத்தை குறைக்கிறதுக்காக உன் கூட வரேன். பொண்டாட்டி குருவி புருஷன் காக்கா வீட்டுல இருந்து கிளம்பி பறவை கிட்ட வந்தாங்க. பறவை அழுந்துகிட்டே கொக்கு கிட்ட பேசிக்கிட்டு இருந்தது. சும்மா இரு பறவை, செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு இப்ப அழுந்துகிட்டு இருந்தா யாரு என்ன பண்ண முடியும், நீயே சொல்லு பாக்கலாம். குருவியோட ஊர்கா வியாபாரம் எவ்வளவு நல்லா இருந்தது, செய்யக்கூடாததெல்லாம் செஞ்சு இந்த மாதிரி ஆக்குனது நீதானே. அக்கா மாமா வந்ததுக்கு அப்புறம் என்ன சமாதானம் சொல்ல போற? அதை எதுவுமே யோசிக்காம இப்படி அழுந்துகிட்டு உக்காந்து இருக்க.
சொல்றதுக்கு என்கிட்ட எந்த பதிலுமே இல்ல. நான் செஞ்ச வேலை டிவில எல்லாம் வந்துருச்சு. சோசியல் மீடியாவிலையும் வந்து சோசியல் மீடியாக்காரங்கெல்லாம் என்ன கழுவி கழுவி ஊத்துறாங்க. நான் என்னதான் சொன்னாலும் என்னோட அக்கா மாமா என் பேச்ச கேட்க மாட்டாங்க. நான் உனக்கு அப்பவே சொன்ன அந்த கழுகோட பேச்ச நீ கேட்காத அப்படின்னு. நீ சின்னவ, உனக்கு எதுவுமே தெரியாதுன்னு என் பேச்ச கேட்கல. உன்னோட எண்ணத்தால பாத்தியா இப்ப நம்ம எந்த நிலைமையில வந்து நிக்கிறோம் அப்படின்னு. இவ்வளவு நாளா கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச நல்ல பேரு இன்னைக்கு மொத்தமும் நாசமாயிடுச்சு. ஊறுகாய் வியாபாரமும் நாசமாயிடுச்சு. நிறுத்து தங்கச்சி, நீ என்ன சமாதானப்படுத்த வந்தியா இல்ல கோவத்தை அதிகமாக்க வந்தியா? எதுக்காக வந்த என்கிட்ட? இங்கிருந்து கிளம்பிப்போ. போறேன் போறேன். அக்கா மாமா வந்ததுக்கு அப்புறம் நான் கிளம்பி போறேன். அவங்க வந்ததுக்கு அப்புறம் என்ன பதில சொல்ல போறியோ சொல்லு அப்படின்னு சொல்லி கொக்கு அங்கிருந்து கிளம்பி போகும்போது காக்காவும் குருவியும் அங்க வந்தாங்க. அக்கா மாமா எப்படி இருக்கீங்க? என்ன பண்றீங்க? நாங்க நல்லா இருக்கோமா. நீ எப்படி இருக்க? தங்கச்சி பறவை எப்படி இருக்கா? என்கிட்ட கேட்டா நான் மட்டும் என்ன சொல்ல முடியும்? சரி, வந்தது வந்துட்டீங்க, உள்ள போய் அக்கா கிட்டயே கேளுங்க, அவ சொல்லுவா. கொக்கு நீ கூட உள்ளவா. சரிங்க மாமா, உங்க பேச்ச நான் என்னைக்கு மீறி இருக்கேன்? காக்காவோட வீட்டுக்கு குருவி, காக்கா, கொக்கு 3 பேரும் வந்தாங்க. அழுந்துகிட்டு இருக்கிற பறவைய பார்த்து அப்போ குருவி கோவமா பறவையோட கண்ணத்துக்கு ஓங்கி அடிச்சிச்சு. பறவை அழுந்துகிட்டே இருந்துச்சு. அப்போ காக்கா நடுவுல வந்து, குருவி உனக்கு என்ன பைத்தியம் புடிச்சிருச்சா? இப்படி அடிச்சு அடிச்சு அத சாகடிச்சிட போற. அப்போ பறவை அழுந்துகிட்டே, மாமா அக்காவை அடிக்க விடுங்க, அவ கோவம் தீர்ற வரைக்கும் அடிக்கட்டும். அடிக்கா அடி, எனக்கு புத்தி வர வரைக்கும் அடிக்கா அடிக்கா. என்னோட வாயால நான் பேசின பேச்சு இவ்வளவு தூரத்துக்கு வரும் அப்படின்னு நான் யோசிக்கவே இல்லை அப்படின்னு சொன்ன உடனே காக்கா இந்த பக்கம் வந்துச்சு. மறுபடியும் குருவி கோவத்தோட பறவையோட கண்ணத்தை பார்த்து அடிச்சுக்கிட்டே இருந்தது. அக்கா போதும்க்கா. குருவி அடிக்கிறத நிறுத்திருச்சு. அப்போ பறவையோட கண்ணும் தக்காளி மாதிரி பழுத்திருந்தது. இங்க பாரு பறவை, உன்னை பார்த்து பாவமாயி நான் உன்னை அடிக்கிறத நிறுத்தல, உன்னை அடிச்சு என் கைதான் வலி எடுக்குது. சரி அக்கா, என்ன அடிக்க ஒதிக்க உங்களுக்கு முழு உரிமை இருக்கு. இப்பதானே ஃபாரின்ல இருந்து வந்திருக்க, இங்க தானே இருக்க போற. எப்ப உனக்கு என்ன அடிக்கணும்னு தோணுதோ அப்ப அடிக்கா, நான் உனக்கு எதுவுமே சொல்ல மாட்டேன். எவ்வளவுதான் அடிச்சாலும் உதைச்சாலும் என்ன பிரயோஜனம் இருக்கு பறவை? உன்னை அடிக்கிறதுனால வியாபாரம் சரியாயிடுமா? நஷ்டமான நம்ம ஊர்கா வியாபாரம் சரியாகுமா? சுத்தமா மூடி போன நம்மளோட ஊர்கா வியாபாரம் மறுபடியும் தொடங்க முடியுமா? முடியாது தானே? ஆமாக்கா, நீங்க சொல்றது என்னவோ உண்மைதான். வியாபாரம் போனது வந்துருமா அப்படின்னு கொக்கு சொன்ன உடனே குருவி கண்ணீரை விட்டுது. என்ன மன்னிச்சிருக்கா, இப்படி எல்லாம் நடக்கும்னு நான் யோசிக்கல. பறவை, அக்காவோட மார்க்கெட்ல நம்ம ஊர்காவுக்கு நல்ல டிமாண்ட் இருக்கு. அதுல நம்மளுக்கு அதிகமா லாபம் வரும். நான் அதுக்கு ஒத்துக்கிட்டேனா இல்லையா சொல்லு பாக்கலாம். ஒத்துக்கிட்டீங்க அக்கா, நான் நல்ல லாபத்தை செஞ்சு கொடுக்கலான்னு பார்த்தேன். அக்கா, இப்போ மொத்தமாவே ஆன்லைன் ட்ரெண்டிங் நடந்துகிட்டு இருக்கு. ஆன்லைன்லயே நம்ம ஆர்டரை வாங்கி அதுலயே டெலிவரி பண்ணலாம் அப்படின்னு கூட சொன்னேன். அதுக்கு நீங்களும் ஒத்துக்கிட்டீங்க, நானும் ஒத்துக்கிட்டு இந்த ஆன்லைன்லயே வியாபாரம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தேன். ஆமா தங்கச்சி, நாங்க கூட இல்ல அப்படின்னு சொல்லியே எல்லாமே நல்ல விதமா தான் போச்சு. ஆனா உன்னோட வாயால தான் எல்லாம் கெட்டு போச்சு. மன்னிக்க முடியாத அளவுக்கு தப்பு பண்ணிட்டேங்க்கா, என்ன மன்னிச்சிடுங்க. குருவி எதுவுமே பேசாம அங்கிருந்து கிளம்பி போயிடுச்சு. பறவை, உன் அக்கா உன் மேல இருக்கிற கோவத்துல தான் இந்த மாதிரி பண்ணிட்டா. இப்போ உன்னை அடிச்சதுக்கு அவளே கவலைப்பட்டுக்கிட்டு போயிட்டா. நீ போய் உங்க அக்காவை சமாதானப்படுத்து. இதுக்கப்புறமாவது நீங்க எல்லாருமே ஒத்துமையா வியாபாரம் செய்யுங்க. நீங்க 3 பேரும் ஒன்னா பிறந்தவங்க அப்படின்னு சொன்ன உடனே கொக்கு பறவை 2 பேரும் குருவிய பார்க்க போனாங்க. குருவி இவங்க கிட்ட சந்தோஷமா பேசிச்சு. அத பார்த்து அவங்க 2 பேரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம். மூங்கில் வீட்டுல உக்காந்துகிட்டு அழுந்துகிட்டே இருக்கிற காக்கா கிட்ட சாப்பாடு எடுத்துக்கிட்டு குருவி வந்துச்சு. காக்காவோட கண்ணீரை பார்த்து, எதுக்குடா அழுவுற காக்கா, என்னடா நடந்தது? அழுவுறத தவிர நான் என்னதான் பண்றது? எதுக்குடா அழுவுறத தவிர என்னதான் பண்றதுன்னு எதுக்குடா சொல்ற? இந்த அடர்த்தியான காட்டுல மூங்கில் வீட்டு காக்கா அப்படின்னா தெரியாதவங்க யாருமே இல்ல. அப்ப மட்டும் இல்லடா, இப்ப கூட உன் பேரை யாருமே மறக்கல, யாருமே மறக்கவும் மாட்டாங்க. இப்ப அப்போன்னு இல்லாம எப்பவுமே உன் பேரு மூங்கில் காக்கா தானே. நாங்க கூட அப்படிதானே சொல்றோம். எப்பவுமே உன் பேரு அப்படிதான்டா இருக்கும். கருப்பா இருக்கிற காக்கான்னு இல்ல, பிண்டம் சாப்பிடுற காக்கான்னு இல்ல அப்படின்னு குருவி சொன்ன உடனே காக்காவுக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. என்ன குருவி, உன் பேச்சு எங்கெங்கேயோ போகுது. இதுக்குதான் எனக்கு ரொம்பவே கோவம் வருது. கருப்பா இருக்க பிண்டம் சாப்பிடுறேன்னு சொல்ற, கருப்பு தான் என்னோட கலரு. ஐயோ, சொன்ன வார்த்தைக்கு மூக்கு மேலேயே கோவம் வருது ஐயாவுக்கு. பின்ன என்ன குருவி, மனசால நேசிக்கிற ஒரு பொண்ணு என்ன கருப்புன்னு சொன்னா எனக்கு கஷ்டமா இருக்காதா? நீ கூட என்ன அப்படிதான் சொல்றல. ஆனா நான் உனக்காக ஆசையா ஊர்காவ கொண்டு வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷம் குருவி, அங்க வச்சுட்டு நீ கிளம்பு. நான் சமாதானம் ஆனதுக்கு அப்புறம் எடுத்து சாப்பிட்டுக்கிறேன். அம்மா, உங்ககிட்ட பேசிக்கிட்டே எதுக்காக நீ கவலையா இருக்கேன்னு நான் கேட்கவே மறந்துட்டேன். சொல்லு காக்கா, எதுக்காக நீ இவ்ளோ கவலையா இருக்க? எதுக்காக நீ இவ்வளவும் கஷ்டப்படுற?
என்னோட வாழ்க்கை எனக்கு பெரிய கேள்விக்குறியாவே இருக்குது குருவி. எதுக்காக உனக்கு அப்படி தோணுது? மூங்கில நீ ரொம்ப நல்லா வெட்டுற அப்படின்னு உனக்கு ஒரு நல்ல பேர் இருக்கு. யாரு எப்ப கேட்டாலும் கடகடன்னு அவங்க அவங்களுக்கு தேவைப்படுற மூங்கில கடகடன்னு வெட்டி கொடுத்து அனுப்புவ. இவ்ளோ எதுக்குடா இந்த காட்டுல வாழ்க்கை நடத்துற? நான் கழுகு, கொக்கு, குருவி, கிளி இப்படி எல்லாரோட வீட்டையும் நீ தானடா மூங்கில கட்டி கொடுத்திருக்க. நான் அத இல்லைன்னு சொல்லலையே குருவி. ஒரு நேரத்துல அவங்க எல்லாருமே என்கிட்ட வந்து அவங்களுக்கு தேவையான மாதிரி வீட்டை கட்டிக்கிட்டாங்க. ஆனா இப்ப மட்டும் அப்படியெல்லாம் இல்லையே. காக்கா சொன்ன பேச்சோட வார்த்தை குருவிக்கு கொஞ்சம் கூட புரியவே இல்ல. விறகு எடுத்துட்டு வந்துகிட்டு இருக்கிற பறவை குழி தோண்டிக்கிட்டு இருக்கிற கொக்கு கிட்ட வந்து நின்னுச்சு. நீ கேட்ட விறகு கொண்டு வந்திருக்கேன். நீ சொன்ன மாதிரி இவ்வளவு விறகு பத்துமா பாரு. போதும் கொக்கு. ஆமா, குருவி வரலையா? ரொம்ப தலைவலியா இருக்காமா. அதுக்கு நம்ம ஏதாவது வேலை சொன்னாதான் தலைவலி வரும், வயிறு வலி வரும், ஏன் அடிக்கடிக்கு பாத்ரூம் கூட வரும். அதுக்கு தான் நான் அந்த குருவி வேண்டான்னு சொன்னேன். நீ என் பேச்ச கேட்டியா? குருவியும் வேணும்னு சொன்ன. நம்ம கழுக கொன்னு பொதிக்கிற விஷயம் நம்ம 3 பேருக்கு தவிர யாருக்குமே தெரியாது. நான் கூட இத பத்தி யாருக்கிட்டயுமே சொல்லல. பேச்சு பேச்சோட குருவி மட்டும் கழுகுகிட்ட இத பத்தி ஏதாவது சொல்லிட்டா அவ்வளோதான், கழுகு நம்மள வேட்டையாடி வேட்டையாடியே கொன்னுடும். குருவி மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு கொக்கு, அப்படியெல்லாம் செய்யாது. குருவி மட்டும் அப்படி செய்யலனா நம்ம நினைச்ச காரியம் சீக்கிரமா முடிஞ்சிரும். சரி பறவை, குருவி வரலனா நீயே இந்த மண்ணெல்லாம் எடுத்து இப்படி இது மேல போட்டுடு, வேலை முடிஞ்சிரும். இப்படி பறவை கொக்கு சொன்ன மாதிரியே அந்த குழிக்குள்ள இறங்கி மண்ணை எல்லாம் எடுத்து எடுத்து வெளியே போட்டுக்கிட்டு இருந்தது. காக்கா கிட்ட இருக்கிற குருவி காக்காவை பார்த்து, காக்கா நீ என்ன சொல்ற, எனக்கு ஒண்ணுமே புரியல. காக்கா சொன்ன விஷயத்த மறுபடியும் சொல்லிச்சு. அப்பதான் குருவிக்கு புரிஞ்சது. ஓ, அதுக்குதானா நீ இவ்வளவும் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க? நான் கட்டி இருக்கிற மூங்கில் வீட்டுலதான் நீங்க எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க. நீ ரொம்ப நல்லா நல்லா ஸ்ட்ராங்கா தான் வீட்டை கட்டியிருக்க காக்கா. அதனாலதான் வீட்டை கட்டுறத பத்தி எல்லாம் பேச்சு வந்தப்போ நான் எல்லா பறவைங்க கிட்டயும் உன்னை பத்தி தான் பெருமையா பேசிக்கிட்டு இருப்பேன் தெரியுமா? இங்க பேசுற மாதிரி நான் நல்லபடியா வீடு கட்டியிருக்கேனே தவிர ஆனா என் மனசுக்கு நிம்மதியே இல்ல. நான் வீட்டை ரொம்ப ஸ்ட்ராங்கா கட்டுறதுனால யாரோட வீட்டு வேலையா இருந்தாலும் எல்லாரும் என்னதான் கூப்பிடுவாங்க. இவ்வளோ நாளா நான் வீடெல்லாம் கட்டி சேர்த்து வச்ச காசை கொஞ்சம் கொஞ்சமா செலவு பண்ணிக்கிட்டு வந்தேன். பொருளுங்கெல்லாம் இந்த வாரத்திலேயே காலி ஆயிடும். அடுத்த வாரத்துக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ஓ காக்கா, அதுக்காகவா இவ்வளோ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க? எதுக்காக இவ்வளோ கவலைப்படுற? நான் இருக்கேன்ல, நான் உனக்கு 3 நேரம் வயிறு நிறைய சாப்பாடு போடுறேன். உனக்கு வேணும்னா ஒவ்வொரு நாளும் செலவுக்கு 100 ரூபா கொடுக்கறேன். அப்ப நல்லா இருக்கும்ல?
ஐயோ குருவி, நீ சொல்றத பார்த்தா என்ன பெரிய சோம்பேறிய ஆக்கிருவ போலயே. நீ ஏன் அப்படியெல்லாம் நினைக்கிற? ஐயோ குருவி, நீ எதுவுமே சொல்லாத, முதல்ல இங்கிருந்து கிளம்பிப்போ. சரி, நான் கிளம்பி போறேன், ஊறுகால சாப்பிட மறந்துடாத. இன்னொரு விஷயம், இது வெயில் காலம் இல்லையா, மூங்கில்ல ஏதாவது புதுசா செய்யலாம்ல அப்படின்னு சொன்ன உடனே காக்கா யோசிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ மூங்கிலுக்கு ரொம்பவே மவுஸ் இருக்கு, அதனால நீ ஏதாவது மூங்கில்ல செஞ்சா அது இந்த நேரத்துல நல்லாவே விக்கலாம், ஜனங்க கூட அதிகம் பேரு வாங்கிக்குவாங்கல்ல அப்படின்னு குருவி சொன்ன உடனே காக்கா அதை பத்தி யோசிக்க ஆரம்பிச்சிச்சு. குருவி, நீ சொன்ன ஐடியா ரொம்பவே நல்லா இருக்கு. நீ சொன்ன மாதிரியே நான் மூங்கில்ல புதுசா ஏதாவது செய்ய யோசிக்கிறேன். ஆ, யோசி, சும்மா எதுக்காக கவலைப்படுற? யோசிக்க யோசிக்கதான் ஐயோ நம்மளுக்கு கஷ்டம் வந்துருச்சுன்னு ரொம்ப கஷ்டமா இருக்கும். விழுந்த உடனே எந்திரிச்சு உக்காந்துட்டோம்னா நம்மளுக்கு நம்ம விழுந்துட்டோமே அப்படிங்கிற எண்ணமே வராது. ரொம்ப நல்லா எடுத்து சொன்ன குருவி, நான் உடனே நீ சொன்னதை பத்தி யோசிச்சு வேலைய ஆரம்பிக்கிறேன். இப்படி குருவி அங்கிருந்து பறந்து போயிடுச்சு. காக்கா யோசிக்க ஆரம்பிச்சிச்சு. கொக்கு பறவை ரெண்டு பேரும் கழுகுக்காக குழி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரம் பார்த்து கழுகு அங்க வந்துச்சு. கழுக பார்த்து கொக்கும் பறவையும் ஓட பார்த்தப்போ கழுகுக்கு கோவம் வந்து, பாருங்க, நான் சொல்ல வந்த விஷயத்த காது கொடுத்து கேட்டீங்கன்னா எப்பவுமே நல்லா இருப்பீங்க, இல்ல ஓடிட்டீங்கன்னா விரட்டி விரட்டி வேட்டையாடுவேன். இப்ப நீங்க ரெண்டு பேரும் எவ்வளோ வேண்டிக்கிட்டாலும் உங்களை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு கழுகு சொன்ன உடனே கொக்கு பறவை ரெண்டு பேரும் கழுகோட பேச்ச கேட்டு பயந்துகிட்டு நிக்கும்போது கழுகு அவங்கள பார்த்து சத்தம் போட்டு சிரிச்சிச்சு. இப்படி நாட்கள் போச்சு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் காக்கா மூங்கில்ல ஃப்ரிட்ஜ் செஞ்சு வித்தா நல்லா இருக்கும்னு யோசிச்சுச்சு. காக்காவுக்கு கூட அந்த யோசனை ரொம்ப பிடிச்சு போச்சு. அப்போ தனக்குள்ள தானே சொன்ன மாதிரி இது வெயில் காலம், அதனால நிறைய பேரு ஃப்ரிட்ஜு ஃபேனுன்னு வாங்குவாங்க. ஃப்ரிட்ஜை எல்லாம் செஞ்சு வித்தா அதுக்கு இப்போ ரொம்பவே மவுஸ் இருக்கும், ரொம்ப விலை கூட அதிகமா இருக்கும், அதனால நல்ல லாபம் கிடைக்கும் அப்படின்னு யோசிச்சு காக்கா கூட மூங்கில் காட்டுக்கு கொடாலியை எடுத்துக்கிட்டு போச்சு. பறவைங்க என்ன கேட்டாலும் உண்மையதான் சொல்லணும். அப்படி சொல்றதுனால எனக்கு லாபம் வருமே தவிர எந்த காரணத்தை கொண்டும் நஷ்டம் வராது. இப்படி காக்கா மூங்கில வெட்டி எடுத்துக்கிட்டு வெட்டின மூங்கில கால்ல எடுத்துக்கிட்டு தன்னோட வீட்டுக்கு கொண்டு வந்துச்சு. மூங்கில்ல கூலரை செய்ய ஆரம்பிச்சிச்சு காக்கா. அந்த நேரம் பார்த்து குருவி வந்துச்சு. இங்க பாரு குருவி, நீ சொன்ன ஐடியா ரொம்ப நல்லா இருந்துச்சு. இவ்ளோ நாளா மூங்கில்ல வீட்டை கட்டினேனா இப்ப நான் கூலரை செஞ்சிருக்கேன், இது நல்லா இருக்கு. வெயில்ல நிறைய பேரு கஷ்டப்படுவாங்க இல்லையா, அதுக்காக தான் இந்த மூங்கில்ல நான் கூலரை செஞ்சிருக்கேன். ஆ, ரொம்ப சந்தோஷம், இப்பதான் ஆரம்பிச்சிட்டீங்கல்ல, முதல்ல இத கொண்டு போய் வித்துட்டு வாங்க. இப்பவே வேண்டாம், நான் இப்பதானே செய்ய ஆரம்பிச்சிருக்கேன். எல்லா கூலரும் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் நீ போய் சொல்லிட்டு வா. முதல்ல நான் சொல்றத ஞாபகம் வச்சுக்கோ.
விலைய பத்தி தானே குருவி, நான் அத பாத்துக்கிறேன். நீ சொன்ன மாதிரி அதிகமாவும் சொல்ல மாட்டேன், அதுக்குன்னு குறைவாவும் சொல்ல மாட்டேன். நான் செய்யற வேலைக்கேத்த மாதிரி ஈக்குவலா சொல்றேன். சம்மர் ஆனதுனால இப்பவே கூலருக்கு ரொம்ப விலைய சொல்லி விக்கிறது வேண்டான்னு தான் என்னோட மனசுக்கு கூட தோணுது. தான் நான் இந்த மாதிரி முடிவெடுத்திருக்கேன். நீ ரொம்ப நல்லவன்டா காக்கா. உன்னை செக் பண்றதுக்காக தான் அதிக லாபத்துக்கு வித்துருன்னு சொன்னேன். அதிகமா ரேட்டுக்கு விக்கிறது எனக்கு கூட பிடிக்காது. ஆனா நீ எவ்வளவு விலைக்கு விக்கிறேன்னு உன்னை செக் பண்ணி பார்த்தேன். நம்ம அதிகமா கஷ்டப்பட்டா அதிகமா விலைய வைக்கலாம். ஆனா நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோமோ அதுக்கேத்த பலன் கிடைச்ச பத்தாதா? செய்யற வேலையில உண்மை இருந்தா மட்டும்தான் அது நம்மள உயரத்துக்கு கொண்டு போவோம். ரொம்ப நல்லா சொன்ன காக்கா, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு குருவி அங்கிருந்து கிளம்பிச்சு. பகலுன்னு பார்க்காம காக்கா மூங்கில்ல கூலரை செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. காக்கா கூலரை செய்யற விஷயத்த குருவி காட்டுக்குள்ள இருக்கிற எல்லா பறவைங்க கிட்டயும் போய் சொல்லிட்டு வந்துச்சு. ஆமா, வெயில என்னால தாங்க முடியல, நான் கூட ஒண்ணு வாங்கிக்கணும். ஆமா ஆமா, நானும் ஒண்ணு வாங்கிக்கிறேன் அப்படின்னு எல்லா பறவைங்களும் காக்கா கிட்ட வந்துச்சுங்க. காக்கா கிட்ட வந்து அவங்களுக்கு தேவையான மாதிரி கூலரை வாங்கிக்கிட்டு காசை கொடுத்துட்டு கூலரை கொண்டு போய் வீட்டுல சந்தோஷமா போட்டாங்க. அக்காவோட வாழ்க்கையில எந்த கஷ்டமும் வராம நல்லபடியா வாழ்க்கைய நடத்திக்கிட்டு இருந்துச்சு. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.